ராதிகாவுக்கு அம்மா வந்தாங்க இல்லையா, கிளம்பிட்டாங்களாமா?
ஆமாப்பா கிளம்பிட்டாங்க. நீங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாரது வரை வெயிட் பண்ணி இருந்து பார்த்துட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இருந்தாங்க. பின்ன நீங்களாம் ஃபோன் பண்ண அட்டன் பண்ணலையா, சரி லேட் ஆகுமா இருக்குன்னு நினச்சிட்டு தான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க.
ஐயே பாவம், பஸ்ல வந்தாவ?
ஆமாப்பா பஸ்ல தான் வந்திருக்காவ. நான் சொன்னேன் ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா வண்டி அனுப்பியிருப்போம் இல்லையானே. இதெல்லாம் அதெல்லாம் வேண்டாம், நான் பஸ்லேயே தான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தாவப்பா.
ரொம்ப சிம்பிளா தான் இருக்காங்க இல்ல மக்கா?
ஆமாப்பா நல்லா பேசுறாங்க, பாசமா பேசுனாங்கப்பா. எனக்கு அவங்கள எங்க விடறதுக்கு மனசே இல்லை. ராதிகா ரொம்பவே கொடுத்து வச்சவங்கப்பா.
ராதிகா எங்க மக்கா?
மேல ரூம்ல தான் இருக்காங்கப்பா.
நீ கொஞ்ச நேரம் அவள்கிட்ட போய் பேசக்கூடாதா? தனியா இல்லையா இருக்கா?
இவ்வளோ நேரம் மோவா அங்கதான் பேசிட்டு இருந்தா, இப்பதான் கீழே வந்திருக்கு. ம் வாங்கம்மா வாங்க. மதியானம் பிரியாணி சூப்பரா போட்டிருந்தீங்கம்மா. எவ்வளவு அழகா உங்களுக்கு சமைக்க தெரியுது. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் ஒன்றும் தெரியல தெரியலன்னு சொல்றீங்களோ? பாட்டி அப்புறம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்து வச்சேன். நல்லாவா இருந்து? ஏன் நல்லா இருக்க கூடாதுன்னு தான் வச்சிங்களோ? ஒரு மாதிரி கேக்குறிய. எப்பா எப்பா வர வர வாயை துறக்க வழி இல்லம்மா. என்ன சொன்னாலும் அப்பா என் மூலம் குற்றமே கண்டுபிடிச்சிட்டு இருங்க.
ஏன் நாங்க எங்க பாட்டுக்குள்ளே இருக்கோம், நீ இப்ப ஏன் கோவப்படியா?
ஆமா வந்தவி என்ன கொடுத்தாப்ல மோளுக்கு பாத்தியா? அவிய மோளுக்கு அவங்க கொண்டு வந்ததை கொடுத்துருப்பாவ. நீங்க என்ன பார்க்கும்போது என்ன கொண்டு வருவிய அதே போலதான் கொண்டு வந்திருப்பாவ. இதுல என்னம்மா டவுட்டு? இல்ல நிறைய பழம் எல்லாம் கொண்டு வந்ததை பார்த்தேன். ஒரு காயை கூட வெளியே காட்டலையே, எல்லாம் ரூம்ல எல்லாம் அடுக்கி வச்சிருக்கா. எது சொல்லிட்டாலும் குறை குறையா சொல்லிட்டு இருக்காதுங்க. ஆ கீழே வச்சிட்டா மட்டும் நீ எடுத்து தின்றுவீங்களா? ஏன் உன் வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தது ஏன் இங்க கிடக்குன்னு திட்ட மாட்டியே? என்ன செய்தாலும் ஒரு குற்றமாட்ட பேசாதுங்கன்னா.
தெரியா குடு மக்களே, வர்ற வர இவளுக்கு என்னது பட்டாலும் ஒண்ணும் ஆவாது பத்துக்க.
கீழே இத்தனை பேர் இருக்கியாவ இல்லையா, எல்லாத்தையும் மேல கொண்டு வச்சிட்டாலான்னு கேட்டது ஒரு குத்தமா? அவிய பழங்கள் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கோவப்பட்டதே நீங்க தான். இப்ப எதுக்கு அதை பத்தி கேக்குறிய? எப்பா எப்பா என்ன கேட்டாலும் உடனே என்கிட்டே கோவத்துல வந்துருங்க. இன்னுமே கேட்க கூடாதுப்பா. யார் என்ன பண்ண நமக்கு என்ன, நம்ம வேலை உண்டுதுன்னு பாத்துட்டு போயிட்டு இருக்கணும்.
ஆ முதல்ல அதை செய்.
ஆமாப்பா ராதிகா என்ன நல்லா நிக்கியாவ. சில நேரம் சில நேரம் ஏதோ நல்லா பாசத்துல பேசுன மாதிரி பேசியாவ, மற்ற நேரம் எல்லாம் என்ன தெரு தெருன்னு நிக்காவ தெரியுமா? யாருமே அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாது. பாவம் அந்த பிள்ளை, அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு நினைச்சிருக்கு. அப்படிப்பட்ட பிள்ளைகிட்ட கொஞ்சமாவது அட்ஜஸ்ட் பண்ணி போலாமா? எதுக்கு எடுத்தாலும் குறை.
நானும் பார்த்துட்டு தான் மக்கா வாரேன் பாரு.
என்னம்மா இனி எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றது? உன் மருமகளை காணவே இல்ல. நான் வேற பேங்கு வந்துட்டு இன்னும் வீட்டு போகல. வீட்டுல வேற தேட போறாங்கம்மா. நான் கிளம்புறேன். நீங்களே என்ன வேலை ஏது வேலைன்னு கேட்டுடுத்து வைங்கம்மா. கொஞ்ச நேரம் கூட இருமக்கா, அவ இப்ப வந்துருவா. இல்ல நானே கூப்பிடியே, நீ கேட்டு எடுத்துட்டு போ. நல்ல வேலைன்னா போலாம் இல்ல மக்களே, சொல்லலாம். எனக்கு வேலைக்கு போகல ரொம்ப இன்ட்ரெஸ்டா தாம்மா இருக்கு. நீங்க கேளுங்கம்மா, என்னை கூப்பிடவாது செய்யுங்களா? நான் என்ன கூப்பிட்டேன்? ஏ வசந்தி, வசந்தி, என்னம்மா பழைய மாதிரி மறுபடியும் தொடங்கிட்டாளோடா? சொல்லாம கொள்ளாம எங்கேயும் போறது, எடிக்கிறது, பக்கத்து வீட்டுல இருந்து வாங்கி தின்னியது, ஆ அதே மாதிரிதான் போகுதா எப்படி? இப்பெல்லாம் அந்த பிரச்சனை இல்ல மக்கா. காலையில எலும்பியாலோ சமைக்காலோ எனக்கு உள்ளதை வச்சுக்கிட்டு ரெண்டு பேருமே வேலை பெரியாலோ இல்லையா, சாயங்காலம் நாலு மணிக்கு தான் வராளுவ. வந்துட்டு மத்தியானம் உள்ளது நைட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு மத்தியானம் கொண்டு போறதை தின்னுக்கிட்டு நைட்டுக்குள்ளதையும் எல்லாம் ரெடி பண்ணி வைக்காலோ பாரு. எப்பவுமே நீ மாமியாரு, அதை மறந்துடாத, புரியுதா? புரியுது மக்களே, அதெல்லாம் எனக்கு புரியாம ஒன்றும் இல்லை, எல்லாம் புரியுது. நான் போய் வசந்தியை கூட்டிட்டு வரேன். நீங்க ஒன்னும் போய் கூப்பிடண்டா, நீங்க எங்க இருந்து கூப்பிடுறதுல அவ வரணும், கூப்பிடுங்க. ஏ வசந்தி,
என்னத்தே?
என்ன வசந்தி எங்க போயிருந்தா? ராதிகா எப்பவே வந்தா தெரியுமா? எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கா? நீ உமால என்ன அவ்வளவு பெரிய விஐபில? உங்களை பாக்குது என் பிள்ளை எவ்வளவு நேரம் காத்து கிடைக்கிய?
சாரியத்தே, அது வந்து
என்ன அக்னி, எப்பவுமே ஏதாவது தப்பு பண்ணிட்டு சாரின்னு ஒரு வார்த்தை சொன்னா எல்லாமே சரியாயிடுமா? ஏன் இப்படி இருக்கீங்க? எவ்வளவு வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு. நான் வீட்டுக்கு போக வேண்டாமா?
அத்தி உடியாளே, அத்தி உடியாளே. ம்,
வீட்டுக்கு ஒருத்தங்க வந்தா இப்படிதான் காத்து கிடக்கணுமா? வீட்டுல உள்ள மருமோட ரெண்டு பேரும் இல்ல. அவ எங்க போனா?
அவ எங்க போனா எடுத்தான்னு எனக்கு தெரியாதத்தே. நான் உங்களுக்கு கால் வலின்னு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, அதான் எங்கேயாவது முடக்கத்தான் கீரை கிடக்கான்னு பார்க்க போனேன்.
என்ன மருமோட சரியா? எனக்காகவா கீரை பார்க்க போனா? ஐயோ என் தங்கமே, உன்னை தெரியாம திட்டிட்டனே. இப்படி நல்ல மருமோட நான் திட்டிட்டனே. சாரி மருமோள.
ஐயோ அத்தே, நீங்க வருத்தப்படாதீங்க, விடுங்க விடுங்க, பாத்துக்கலாம்.
ஆ ஓகே மருமோள, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி கேக்குறது தான் உன்னை கூப்பிட்டேன். உட்காரு முதல்ல.
ம், சொல்லுங்க அத்தே.
நீயும் உன் மனைவி வேலை புரியலையாம்மா? அந்த இடத்துல நம்ம ரேவதிக்கு ஒரு வேலை ஒண்ணு எடுத்து கூட. ஐயோ எனக்கு மருமோள, உட்காரு, பார்த்து உட்காரு. ம் சொல்லு, ஒரு வேலை ஒண்ணு வாங்கி கொடுக்குறியா?
வேலையா? அது நான் மேனேஜர்கிட்ட கேட்டு பார்க்குறேன் அத்தே. அங்க இப்ப வேக்கன் இருக்கான்னு தெரியல, கேட்டு பார்த்து சொல்லவா?
கண்டிப்பா கேட்டு பார்த்துட்டு சொல்லு மருமோள. அவளும் பிள்ளைய வச்சுட்டு இருக்கா இல்லையா, சும்மா வேலை காலத்தை போனாதான் நமக்கா நாலு வயசு சம்பாதிக்க முடியும். நீ ஒண்ணு கேட்டு பார்த்து சொல்றியாமா?
அவங்க பஞ்சாயத்து இங்க வேலை கொடுப்பாங்களான்னு தெரியலையே அத்தே.
பஞ்சாயமா?
அது அது வந்து ரெண்டும் வேற வேற ஊர் இல்லையா? அது அந்த அந்த ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு வரவங்களுக்கு கொடுப்பாங்களான்னு தெரியல. நான் மேனேஜர்கிட்ட கேட்டு சொல்லி.
சரிங்க அண்ணி, எப்படியாவது கேட்டு ஒரு வேலையை மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க. ம் சரிங்களா?
ஆ ஆ கண்டிப்பா.
சரிம்மா சரி, நான் கொண்டு ரேவதியை பஸ் ஏற்றி விட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க அத்தே. ம் ம் வேலை எடுத்து கொடுக்கணுமா வேலை? ஏன்னா நான் பெரிய ஆஃபீஸர் இல்லையா? ஒரு மண்வெட்டியும் ஒரு சாந்து சட்டியும் எடுத்துக்கிட்டு போனால் எல்லாருக்கும் தான் வேலை கிடைக்கும். நான் வேலை எடுத்துடுவேன் மேம். என்னத்த பண்ண? சரி அதெல்லாம் போட்டு. ஆமா நம்ம பணத்தை தான் வட்டி கொடுக்கும் சொல்லிட்டு கரெக்டா லட்சுமி எப்படி கெஸ் பண்ணுச்சு? ம் எல்லா ஆளும் பூனை மாதிரி இருந்தா நமக்கு கண்ணில் மேல ஒரு பார்வை வச்சிருக்காளுவ. யாரையும் நம்பாத வசந்தி, கூடையே இருக்கவளோடு பாரு எப்படி பேசியாளுவ. வாங்கிட்ட இல்லாத பணமா, நீ தானே நிறைய பணம் வச்சிருக்கியா எடுத்திருக்கியா நீ? செப்பா அவ இவ கடன் கிட்ட வந்து கேக்குற முன்னாடி இருக்கிற பணத்துல ஏதாவது நகை இக வாங்கி போட்டோனம்மா. பொசுக்குன்னு கேட்டுட்டாளே லட்சுமி கேட்டோன்னு எனக்கு பக்குன்னு ஆயிட்டு. ம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். ம் என்கிட்டயே ஆட்டத்துக்கு வரா, பாத்துக்கலாம். ம் கவனிச்சியா? பார்வதிக்கு வீடு ரெண்டு நாளா பூட்டியே கிடக்கு, திறக்கல. ம் எங்க போனாலோ? ம் எல்லாம் தெரிஞ்சாலும் ஒன்னும் தெரியாத மாதிரியே வாய வச்சு கேப்பா. ஏன் உங்களுக்கு தெரியாதாக்கா அவ எங்க போயிருக்கா எடுத்திருக்கியா என்ன யாதுன்னு? அப்படியே தெரியாத மாதிரி கேக்குறியா? எனக்கு தெரியலம்மா, தெரியாதனால தான் கேட்கேன். அவளை வேற வீட்டுல காணல, எங்க போனாலோ எடுத்தாலோ பத்தியா? ஆமா ஆமா எனக்கும் தெரியல. அவளுக வாயிலிருந்து விழணி பார்த்தா அவ ஒண்ணுமே சொல்லாம அமைதியா இருக்கியா. எல்லாம் நம்ம சொல்லணும்ல நினைக்கியா? இங்கேயும் போட்டு எடுக்கட்டு, நமக்கு என்னக்கா. சமையல் எல்லாம் ஆச்சா இப்படி? ஆ ஆச்சு ஆச்சு, பாதி ஆச்சு பாதி ஆகாம கிடக்கு. ம் மூலிகை வீட்டுல போயிட்டு நான் காணல பாரு. மூலிகை வீட்டுக்கா போயிருக்கா பாத்தியா? நம்ம வாயிலிருந்தே வாங்கிட்டா. ம் ஆமாமா, இப்போதான் ஞாபகம் வந்துச்சு பாத்துக்க. மூலிகை வீட்டுக்கு தான் போயிருக்கியா. போய் ரெண்டு நாள் ஆகுது, அங்கேயே டேரா போட்டுட்டா பாரு. அவளுக்கு என்ன நல்ல சாப்பாடு நல்ல கவனிப்பா இருக்கான். சம்மந்தி பெரிய வீடு இல்லையா, வர வாத்துவானோ, அதனால்தான் அங்கேயே டேரா போட்டுட்டாளா இருக்கான். ம் என்னதான் இருந்தாலும் மூலிகை விடைய ஆனாலும் போனோமா வந்தோமான்னு வரணும். ம் விருந்து மருந்து மூணு நாளைக்குன்னு சும்மாவா சொன்னாவ? ஆ பாத்தியா? ஆமாமா, நம்ம ஏதாவது சொன்னா நம்ம கிட்ட சண்டைக்கு வருவாளுவ. பார்வதி நூறு ஆயுசுமா உனக்கு? அட ஆமா பார்வதி, உன்னை பத்தி பேசிட்டு வாய மூடல, உடனே வந்து நிக்கியா பாரு.
ஆ ஆமாக்கா, நீங்க எல்லாம் பேசலைன்னா தான் கஷ்டம், பேசினா எல்லாம் கரெக்டா தான் இருக்கும்.
ஆ எப்படிமா மொவா மருமவன் எல்லாரும் நல்லா இருக்காவளா எப்படி?
ஆ நல்லா இருக்காவக்கா, நல்லா இருக்காவ.
என்ன பார்வதி ரெண்டே நாள்ல வந்துட்டா? ஏன் ரெண்டு நாள் கூட நின்றுட்டு வர வேண்டியதானே?
நான் என் பொண்ணுங்க வீட்டுக்கு போய் ரெண்டு நாள் ஆகலக்கா. காலையில போயிட்டு சாயங்காலம் வரேன். மற்றபடி நாங்க தங்கிட்டு எடுத்துட்டுலாம் வரலையே. ரெண்டு நாள் கூட நின்றுட்டு வான்னு சொல்றியே.
அப்படியா? ஏதோ நீ வீட்டில் இல்லாதோன்னே எங்களுக்கு ரெண்டு நாளா வீட்டில் இல்லாத மாதிரியே இருந்துச்சு, அதனால தான் கேட்கும்.
ஓ சரிக்கா.
பாத்தியா பேசிட்டு இருக்கேன் எப்படி வெடுக்குனி போறானே. ஆமா, பெரிய இடத்துக்குள்ள போயிட்டு வந்திருக்கா, அந்த தலைக்கணம் இருக்கதானே செய்யும். இருக்கட்டு இருக்கட்டு, ஒரு காலம் திமிரு பிடிச்சவாதாமா. என்ன நல்லா நின்றுட்டு போறா பத்தியா? போட்டுக்கா போட்டு, எப்படியும் நம்மகிட்ட வந்துதானே ஆகணும்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.